Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஒரு வழியாக காடுவெட்டி படத்தை போய் பார்த்துட்டு வந்தாச்சுங்க. ஆனால் அதில் சில விஷயங்கள் நம்மளை ரொம்பவே கஷ்டப்பட வைக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காடுவெட்டி படத்துக்கு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் கதைக்கருன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து காதலுக்கும் நகரத்து காதலுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு தான் நிறைய பேர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதுதான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் கிடையாது. ஒரு கிராமத்து காதலோ நகரத்து காதலோ, ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு பையனை லவ் பண்ணால் அவங்களுக்கு வித்தியாசம் எப்படி இருக்கும், இல்லை ஏழை பையனாக இருக்கான் அவன் லவ் பண்ணால் எப்படி வித்தியாசம் இருக்கும், இதையும் அந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது வசதி வாய்ப்பு இல்லாமல் ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை லவ் பண்ணால் எவனாச்சும் ஏற்றுப்பானா? அது எந்த சமூகமாக இருந்தாலும் ஒரே சமூகமாக இருந்தாலும் அந்த எதிர்ப்பு இருக்க தானே செய்யும். அதையும் காட்டியிருப்பாங்க. அதாவது எந்த ஒரு குடும்பமே தான் பிள்ளைங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. விரும்புகிறவங்க மேபி இருக்கலாம், ஏதோ ஒரு சதவீத மக்கள் இருக்கலாம். ஆனால் மற்ற எல்லாருமே தான் பிள்ளைங்களுக்கு தன்னோட ஆசைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்க வாழ்கிறத நல்லா பார்க்கணும் அப்படின்னு தான் எந்த ஒரு பெற்றவங்களுக்குமே ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க நீங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை போய் பார்க்கணும். உங்கள் பசங்களையும் கூட்டு போய் இந்த படத்தை பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். காதல்னா என்ன, காதல் எப்படி இருக்குது, வெளி தோற்றத்தை வச்சே ஒருத்தனை நம்ம டிசைட் பண்ணிட முடியாது. இங்கே நல்ல பைக்கு காருன்னு வச்சுட்டு வசதியாக காட்டுற மாதிரி காட்டிட்டு வீடு ஒன்றுமே இல்லை அப்படின்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன, கேள்விக்குறிதானே. இது போன்ற நிகழ்வுகளும் நடக்காமல் இருக்கணும்னா அந்த படத்தை கொண்டு போய் காமிங்க. எந்த சமுதாயம்னு பார்க்காதீங்க, இதை யார் எடுத்திருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இதில் சமுதாயம் குறித்துலாம் எதுவுமே இல்லை. இருந்தாலும் இது ஒரு வன்னியர் படம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா சமுதாயமும் பார்க்க வேண்டிய படம். சரி, இதில் என்ன நம்மளை காயப்படுத்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது எவ்வளவோ படம் பார்த்துருக்கோம், அதில் எவ்வளவோ டைலாக்ஸு, எவ்வளவோ ஆக்ஷன் சீன்ஸு, இதை விட கொடூரமான சீன்கள்லாம் உள்ள படத்தெல்லாம் பார்த்துருக்கோம். அதுக்கெல்லாம் அவங்க மியூட் பண்ணல, கட் கொடுக்கல. இதில் சில டைலாக்ஸுக்கே அவங்க மியூட் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. என்னென்ன டைலாக்னு நினைக்கிறீங்க? மாவீரன்னு சொல்ல முடியலங்க. மாவீரன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாவீரனுக்கு சொல்ல அலோடு இல்லைங்க. அதை மியூட் பண்ணி வச்சிருக்காங்க. மாவீரன்னு படம் இருக்கு, எத்தனையோ படத்துல நீ வீரன் இல்லடா மாவீரன்னு டைலாக் இருக்கு, அதெல்லாம் தப்பா தெரியல. ஆனா இந்த படத்துல இவர் மாவீரன் அப்படின்னு எந்தெந்த இடத்துலலாம் மாவீரன் வருதோ அங்கெல்லாம் மியூட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதை கேட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். ஐயா ஐயாங்கிற வார்த்தைக்கு மியூட் போட்டு வச்சிருக்கானுங்க. அந்த அளவுக்கு சென்சார் போர்டோட ரெஸ்ட்ரிக்ஷன். ஐயான்னு சொல்லக்கூடாதான். எங்கெல்லாம் ஐயா, ரெண்டு பெண் பிள்ளைங்க வந்து ஐயாவை பார்க்க வருவாங்க, அந்த மாதிரி ஒரு சீன் இருக்கும். அது வரும்போது நாங்கள் கேட்டில் வந்து ஒரு செக்யூரிட்டிகிட்ட சொல்லுவாங்க, ஐயாவை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு. அந்த ஐயாங்கிற வார்த்தை மியூட் ஆயிருக்கு. அது மாதிரி காடு வெட்டியாக நடிச்சிருக்காங்க RK Suresh அவர்கள் வந்து அடிக்கடி ஐயாவை ஐயான்னு கூப்பிடுற மாதிரி நேரிடும். அந்தந்த இடத்துல எல்லாமே வந்து மியூட் பண்ணி வச்சிருக்காங்க. ஐயான்னு கூப்பிடக்கூடாதா? அது மாதிரி மஞ்சள் கொடி, அந்த மஞ்சள் கொடியை மஞ்சளாக காட்டலைங்க, வெள்ளையாக காமிச்சு வச்சிருக்காங்க. அது மஞ்சளாக காட்டக்கூடாது. எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் பாருங்க, எவ்வளோ ஒரு தடுப்பு பாருங்க. ஒரு ஒருத்தன் என்னென்னமோ டைலாக் வைக்கிறான், ரொம்ப புரட்சிகரமான டைலாக்னு சொல்லிட்டு எதையோ வச்சிருக்கான். அதெல்லாம் வந்து கேள்வி கேட்கல. இது மாதிரி நல்ல விஷயங்களை பேசுறோம், ஒரு சமுதாயம் சார்ந்த கருத்தை சொல்றோம் அப்படின்னா அதுக்கு தடைங்க. மாவீரன்னு சொல்றதுல என்ன குறைஞ்சு போயிட போறாங்க? ஐயான்னு சொல்றதுல என்ன குறைஞ்சிட போறாங்க? ஐயான்னு எந்த படத்துலையுமே கூப்பிட்டதே இல்லையா? ஐயான்னு படம் பேர் இல்லையா?
அதெல்லாம் தப்பு இல்லை உங்களுக்கு. ஐயான்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? அப்ப இந்த சமூகத்தை நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இவங்கெல்லாம் படமே எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த விஷயம் தாங்க என்னை ரொம்ப காயப்படுத்தியிருக்கு. அப்புறம் ஒரு சமூக விழிப்புணர்வு வீடியோ ஒன்று முன்னாடி ஒரு பொண்ணு நடிச்சிருப்பாங்க. அவங்க அப்பா வந்து திமுகல இருப்பாரு. இந்த பொண்ணு வந்து நான் யாருக்குப்பா பிறந்தேன் அப்படின்னு கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி சீனு. இந்த கட்சி உன் கட்சி வந்து நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடு வேணான்னு சொல்லுது, நம்ம சமூகத்திற்காக ஐயா எத்தனை வருஷமா போராடிட்டு இருக்காரு, அவர் பின்னாடி போகாம இந்த இவர் பின்னாடி போற அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்போம். அந்த பொண்ணு இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. இது மாதிரி நம்ம சமுதாயம் சார்ந்த மக்களுக்கு வந்து வாய்ப்பு அளிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து RK Suresh அண்ணனுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய கேரக்டர் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. இன்னும் கொஞ்சமே படத்தை வேகப்படுத்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. மற்றபடி எந்த குறைகளும் இந்த படத்துல சொல்ல முடியல, நல்லாவே இருந்துச்சு. இயக்குனர் மேல்மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.